பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், நூற்றி இருபத்தி எட்டாம் சங்கீதத்தினுடைய ஆறாம் வசனம், நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். என்னவென்றால், நீங்கள் உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளை காணப்போகிறீர்கள். நீண்ட நாட்களாக ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருந்து எப்படியாவது கர்த்தர் எனக்கு இந்த ஒரு ஆசீர்வாதத்தை என் வாழ்க்கையில காண்பித்து விடுவாரோ, என்றைக்கு ஆண்டவர் என் குடும்பத்தில் இப்படிப்பட்ட ஒரு நன்மையை ஆண்டவர் செய்ய போகிறார் என்று சொல்லி காத்திருக்கிற உங்களுக்கு பரலோகத்தின் தேவனானவர் என்றைக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளை பார்க்க போகிறீர்கள். அந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நெடுங்காலமாக ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருந்து இந்த ஆசீர்வாதம் என்றைக்கு என் சத்தத்தை என் காதுகளிலே கேட்கப்படும், இந்த சத்தத்தை நான் என்றைக்கு கேட்பேன் என்று சொல்லி ஆவலோடு காத்திருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் இன்றைக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு காரியத்தை செய்து ஆண்டவர் உங்க குடும்பத்தை மகிழ பண்ண போகிறார். ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தையை பார்க்கும்போது, பிள்ளைகளின் பிள்ளைகளை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்திலே உண்டாக போகிறது. அந்த நன்மையை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து ஆண்டவர் உங்களை மகிழ பண்ண போகிறார். எத்தனை வருஷங்கள் ஆண்டவருடைய பாதத்திலே காத்திருக்கிறீங்க. இதை ஆண்டவர் எப்படியாவது செய்துவிட்டால் நலமாக இருக்கும், இந்த நன்மை என் குடும்பத்திற்கு கிடைத்து விட்டால் நலமாக இருக்கும், இது நிமித்தமாக குடும்பத்தில் ஒரு சமாதானம் இல்லாத ஒரு நிலைமை, அநேக இடங்கள் அவமானப்படக்கூடிய நிலைமையின் மத்தியிலே தான் நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். இதற்காக நாங்கள் எவ்வளவு நாட்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். என் ஜெபத்தை தேவன் கேட்டு ஒரு பதில் கொடுப்பாரோன்னு சொல்லி நீங்க காத்து கொண்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்லி உங்களை பலப்படுத்த விரும்புகிறார். ஆண்டவர் இந்த வருஷத்திலே உங்களுக்கு இந்த ஆசீர்வாதத்தை கொடுத்து உங்களை ஆண்டவர் மகிழ பண்ண போகிறார். உங்க குடும்பத்துக்குள்ள ஒரு புதிய ஒரு குழந்தையை கொடுத்து ஆண்டவர் உங்களை குடும்பத்தை ஆசீர்வதிக்க போகிறார். இதை தேவன் இன்றைக்கு உங்களுக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்க விரும்புகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இது நிமித்தம் நீங்க ஒருவேளை கலங்கி தவித்து கொண்டிருப்பீர்களானால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், உங்கள் கண்ணீரை துடைத்து விடுங்கள். ஏனென்றால் பரலோகத்தின் தேவன் உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளை காணுகிற ஒரு ஸ்லாக்கியத்தை உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்க போகிறார். எனவே அதை நினைச்சு இதுவரைக்கும் நீங்கள் கண்ணீர் வடித்து கொண்டு கலங்கி கொண்டு சில இடங்கள் அவமானப்படக்கூடிய நிலைமை, சில மனிதர்களுடைய நிந்தையான பேச்சுக்களை தாங்க முடியாத ஒரு நிலைமை. என்னும் நானும் என்னுடைய பிள்ளைகளும் இதற்காக தினந்தோறும் தேவ சமூகத்தில் கதறி கொண்டிருக்கிறோம். என்றைக்கு ஆண்டவர் இந்த நன்மையை எனக்கு கொடுக்க போகிறார் அப்படின்னு சொல்லி காத்து கொண்டிருக்கிற உங்களுக்கு தான் இந்த நாளிலே ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். என்ன அப்படின்னா, நீங்கள் உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளை பார்க்க போகிறீர்கள். அதற்கு ஏற்ற காலத்துக்குள்ள தேவன் வந்திருக்கிறார். தேவன் சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிற தேவன். ஆண்டவர் இன்றைக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். சீக்கிரத்துல உங்க குடும்பத்துல அப்படிப்பட்ட ஒரு மனமகிழ்ச்சியான ஒரு காரியத்தை உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்க போறீங்க. அந்த மனமகிழ்ச்சியான நேரத்தை உங்கள் கண்கள் காணும் என்று சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்ல சொல்லுகிறார். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கலங்காதிருங்கள். நிச்சயமாக உங்க நிந்தையை ஆண்டவர் மாற்றி போட்டு இந்த வருஷத்தின் இறுதிக்குள்ளாக ஆண்டவருடைய ஊழியக்காரனாய் நின்று நான் சொல்லுகிறேன், உங்க குடும்பத்தில் அப்படிப்பட்ட ஒரு மனமகிழ்ச்சியான சத்தம் கேட்கும். நிச்சயமாக எந்த அளவுக்கு நிந்திக்கப்பட்டு எத்தனை மனிதர்கள் அவமானப்படுத்தி பேசினாங்களோ அந்த ஜனங்களுக்கு முன்பதாக ஆண்டவர் உங்களுக்கு இந்த வாக்குத்தத்தத்தை நிறைவாய் கொடுத்து உங்களை ஆண்டவர் மகிழ பண்ணுவார். நீங்கள் உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பீர்கள். ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். பிடித்துக்கொள்ள ஆயத்தமா இருக்கிறீங்க. விசுவாசத்தோட ஆண்டவருடைய சமூகத்துல இப்ப நம்ம அறிக்கை பண்ண போறோம். ஆண்டவரே, என்னுடைய குடும்பத்துல இந்த வார்த்தையை நான் கேட்க போகிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த வருஷத்திலே கர்த்தர் எனக்கு அப்படி ஒரு கிருபையை கொடுத்து என்னை ஆண்டவர் மகிழ பண்ண போகிறதற்காக ஸ்தோத்திரம்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல இப்போ ஒப்பு கொடுத்து விசுவாச அறிக்கையிட ஆயத்தமா இருக்கிறீங்களா? அப்படியே தேவ சமூகத்துல ஒப்பு கொடுக்கலாமா? தகப்பனே, உம்முடைய கரத்துல எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய குடும்பங்களிலே அப்பா என்ன சூழ்நிலையில இருந்தாலும் சரி, இந்த வார்த்தைக்கு ஏதுவாக அந்த குடும்பத்தினுடைய சூழ்நிலைகளை கர்த்தர் திருப்புவீராக. எத்தனையோ பிள்ளைகள் ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்க ஆண்டவர் உம்முடைய சமூகத்துல. என் பிள்ளைகளின் பிள்ளைகளை நான் காண வேண்டும், இப்படியான ஒரு ஆசீர்வாதம் என் குடும்பத்துல என்றைக்கு உண்டாகும் என்று சொல்லி காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு தேவனாகிய கர்த்தர் ஒரு சந்தோஷமும் மனமகிழ்ச்சியுமான செய்தியை அந்த குடும்பத்திலே காணும்படி கர்த்தர் கிருபை செய்வீராக. இப்பொழுதே அதற்கு விரோதமாக இருக்கிற தடைகள் மாறட்டும். அந்த குடும்பங்கள் வாழ்ந்து சுகித்திருந்து மகிழ்ந்திருக்கும்படிக்கு கர்த்தர் உம்முடைய கரத்தை நீட்டுவீராக அந்த குடும்பத்தின் மேல. இப்பொழுதே அந்த ஆசீர்வாதத்துக்கான வாசல் திறக்கப்படுவதாக. அந்த குடும்பத்திலே ஒரு குழந்தையினுடைய சத்தம் கேட்கப்படும்படிக்கு இயேசுவின் நாமத்தினால வாசல்களை இதோ நான் திறக்கிறேன் தகப்பனே. இயேசுவினுடைய நாமத்தினால அந்த குடும்பத்தில இந்த நன்மையும் ஆசீர்வாதங்களும் இப்பொழுதே இறங்கும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. இந்த வருஷத்துல உம்முடைய பிள்ளைகள் மனமகிழ்ச்சியோடு இதை சாட்சியாய் அறிவிக்க தேவன் கிருபை செய்யும்படி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.